சுடுகாடு எடுத்தா எப்படி இருக்கும்? சுடுகாடு எடுக்கிறீங்க, ஏரி எடுக்கிறீங்க, காலனிக்காரன் சேரிக்காரன் கட்டிக்கிற வீடுகளை வந்து அவங்களுடைய அறியாமையில விட்டு போன அந்த அஞ்சு அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டால் அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தும் போது எல்லாத்தையும் கவனிக்கணும். அவங்கெல்லாம் வந்து ஊருக்குள்ள வந்து அதிகாரிங்க உங்ககிட்ட நீ பேசிக்கணும். வந்து இந்த கம்பெனி வருதுமா, அந்த வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதெல்லாம் நிவர்த்தி பண்றோம்னு ஒரு அதிகாரி பேசணும்.
அது தலைவர் பேசவே விடல.
எதுவுமே பேசாம வந்து நாங்க செய்வோம்னு சொல்றது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நீங்க செய்யுங்க, வேணாம்னு சொல்ல, ஏன்னா எங்க ஊருக்குள்ள ஆகாம செய்யுங்க. ரோடு உள்ள வரக்கூடாது, ஃபென்சிங் போடணும், எங்களுக்கு ஊரை தாண்டி கொஞ்சம் இடம் இருக்கணும், சுடுகாட்டை தொடக்கூடாது, ஏரியை தொடக்கூடாது. முதல்ல நாங்கள் வாங்கி செட்டியார்கிட்ட வாங்க நேரத்தை தொடக்கூடாது. இதெல்லாம் பிரச்சனை தொடாமல் பண்ணிக்கிட்டு நம்ம வேணாம், நம்ம பிரச்சனை கிடையாது, அவங்க பண்ணி போட்டாங்க. கம்பெனி கட்டுறேன்னு சொல்லுவாங்க, நம்ம கம்பெனி தடுக்குற மாதிரி பேசுவாங்க. நம்ம கம்பெனி ஒன்று தடுக்கல. நம்ம வாழ்வாதாரத்தை கெடுக்காம அரசாங்கம் இந்த வேலையை செய்யட்டும், அதான் நம்ம கோரிக்கை இருக்குது. அதனால் அன்பு தாய்மார்களே, இந்த கோரிக்கையை நிறைவேறும், நிறைவேறவில்லை என்று சொன்னால் நீங்கள் சிப்காட் வராது. வருவதற்கான எந்த சாத்தியக்கூறும் கிடையாது. நம்மளை அழிச்சிட்டு, நம்மளை வெளியே அழிச்சிட்டு, நம்ம வீடுகளை உடைச்சிட்டு கட்டவே முடியாது. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க, உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். நீங்கள் போன வாரம் அந்த தம்பிகளை பார்த்தேன், நீ மதுரை நீ வந்து இப்போ வந்த நீங்களாம் வந்து கலெக்டர் பார்த்தீங்களா?
இவங்க
நீ இப்போ நீ தான் வந்து நீ வந்து
இந்த இடம் போறதுனால இப்போ அண்ணாண்ட சிப்காட், இன்னாண்ட சிப்காட் போய் 10 வீடு வந்து அடி வாங்குது. அதே மாதிரி
மாசத்துக்கு முன்னவே கூட எங்க ஆளுங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன் ஐயா.
இந்த ஊர்ல எல்லாருக்கும் எல்லா ஆம்பளைக்கும் விஷயம் தெரியும்.
கூட வரல.
இந்த ஊர்ல எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கலையாமா? நீங்க ஒரு ஆள் தானமா தெரிவிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. நான் ஒரே ஆள் போய் ரோடு போடுறதை நிறுத்துறேன். எந்த பொதுமக்களும் வரல. அப்ப என்னையா பண்ண முடியும் நாங்க?
கேட்கணும், எல்லாம் கேட்கணும்.
ஏத்திட்டு போனா கூட அங்க யாரும் கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லை.
எல்லாரும்
வேண்டாம், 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 வேண்டாம். வாணிமல்லிக்கு சிப்காட் வேண்டாம், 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 வேண்டாம். பூலம்பேட்டிற்கு சிப்காட் வேண்டாம், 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 வேண்டாம். சிப்காட் வேண்டாம், சிப்காட் வேண்டாம். கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது. எங்கள் நிலமெல்லாம் கொள்ளை போகுது, எங்கள் நிலமெல்லாம் கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, கொள்ளை போகுது. தலித்துகளுக்கு சொந்தமான நிலமெல்லாம் கொள்ளை போகுது.
தலித்துக்கு சொந்தமான நிலமெல்லாம் கொள்ளை போகுது.
வேண்டாம், வேண்டாம், சிப்காட் வேண்டாம், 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 சிப்காட் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். சிப்காட் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
ஜெய்பீம். நீலவானத்து நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் மாதரப்பாக்கம் அருகில் இருக்கின்ற வாணியம்பள்ளி என்ற கிராமம். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஆதி திராவிட மக்கள் வாழ்ந்து வரும் பகுதி. இந்த ஆதிதிராவிட மக்கள் அந்த ஊரில் வாழ்ந்த ஒரு செட்டியாரிடம் கிட்டத்தட்ட 60 நபர்கள் காசு கொடுத்து நிலத்தை வாங்கி, அவர் பட்டா நிலத்தை வாங்கி இங்கே வீடு கட்டியிருக்கிறார்கள். அந்த வீட்டையும் அதே போல அவர்கள் பயன்படுத்துகின்ற சுடுகாட்டையும் அகற்ற வேண்டும் என்றும், அவர்கள் சுடுகாட்டு போகின்ற வழியையும் சிப்காட்டுக்கு எடுக்க வேண்டும் என்று சிப்காட்டு நிறுவனம் இங்கே நோட்டீஸ் வழங்கியிருக்கிறது, இவெல்லாம் காலி பண்ண சொல்லி. அதனால் இன்றைக்கு மக்களை சந்தித்து நாங்கள் அவருடன் பேச வந்திருக்கின்றோம். எங்களோட கோரிக்கை என்னவென்று சொன்னால், சிப்காட்டு வந்து நீங்கள் கட்டுங்க, ஆனால் இந்த மக்கள் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. இந்த மக்கள் பயன்படுத்துகின்ற சுடுகாடு, அவர் போகின்ற பாதை, அவர் கட்டுகின்ற வீடு, அதே மாதிரி செட்டியாரிடம் வாங்கிய அவர் பட்டா நிலத்தை விற்று இன்றைக்கு அந்த பட்டா நிலத்தை மீண்டும் அரசாங்கத்தை விற்று மோசடி செய்திருக்கிறார். அந்த நிலத்தையும் இப்படி இந்த நிலத்தை எல்லாம் அப்புறப்படுத்தாமல், அந்த வீடுகளை இடிக்காமல், அரசு நிலமாக இருக்கின்ற புறம்போக்கு நிலத்தை எடுத்து நீங்கள் கட்டுவது எங்களுக்கு தடையில்லை. அதே போலவே இவர்கள் வாழ்கின்ற அந்த ஊரை சுற்றி சாலைகள் அமைக்க வேண்டும், ஃபென்சிங் போட வேண்டும். ஊருக்குள்ளே வந்து எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் சிப்காட் கட்டுவதற்கு இந்த மக்கள் எதுவும் தடை சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் இந்த மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி அவர்கள் சிப்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இதன் மூலம் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி இந்த செட்டியாருடைய நிலத்தை வாங்கிய பட்டா நிலத்தையும் நாங்கள் அப்புறப்படுத்துவோம், நீங்கள் கட்டியிருக்கிற வீடும் நாங்கள் இடிப்போம் என்று அரசாங்கம் சொன்னால், அல்லது சிப்காட் நிர்வாகம் சொன்னால், மாபெரும் மக்கள் போராட்டத்தை அரசாங்கம் சந்திக்க வேண்டும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.